திமுகவினர் இன்றைக்கி என்ன பண்ணுறாங்கன்னா, நேற்று இரவிலிருந்து ஏதோ இந்த மரணத்துக்கெல்லாம் விஜய் தான் காரணம், விஜய் மட்டும்தான் காரணம் அப்படின்ற மாதிரி தவறான பொய் பிரச்சாரத்தை வந்து கட்டவிழ்த்து விடுறாங்க. அவங்களுக்கு இருக்கிற அந்த ஊடக பலம், மீடியாவில் இருக்க சப்போர்ட்டை வச்சுக்கிட்டு பரப்புகிறாங்க. எந்த அளவுக்கு பரப்புகிறாங்கன்னா, தவெக கட்சியே தடை செய்யப்படும், விஜய் அவர்கள் கைது செய்யப்படுவார், இப்படியெல்லாம் அவங்க ஆசைகளை எல்லாம் இன்றைக்கி செய்திகளாக பரப்பிகிட்ருக்காங்க. இது ரொம்ப தவறான முன்னுதாரணம். ஒரு பேரிடர் நடந்திருக்குது, ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்குது. இதை வந்து மனிதாபிமானத்தோடு பார்த்து அதை செய்ய வேண்டிய ஆளுங்கட்சி பொறுப்பு இல்லாமல் அதை கட்சி நலனுக்காக, அரசியல் ஆதாயத்துக்காக வளைச்சி ஒடிச்சு இன்றைக்கி பார்த்திங்கன்னா என்ன ட்ராமாலாம் பண்ணுறாங்க. முதலமைச்சர் வந்து அவரால் தூங்கவே முடியலையா, இரவோடு இரவாக karur போயிட்டு விடிகாத்தால வந்துட்டார் எல்லாரையும் சந்திச்சுட்டு.